வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, இந்த அமர்வில் நாம் பிரம்மத்தை பற்றி தெளிவாக விளங்கிக் கொள்ள இருக்கிறோம். பிரம்மம் அப்படின்றது வடமொழி சொல். அத தமிழ்ல கடவுள்னு சொல்லுவாங்க, இறைவன், அது நிறைய பேர் இருக்கு. தெய்வம், ஆதி, அனாதி, இதெல்லாம் பல பேர்கள் சொல்றாங்க. நாமளே அப்படித்தான் சொல்றோம், அட கடவுளேங்கிறோம், ஆண்டவன். கிறிஸ்தவர்கள் ஆண்டவரே அப்படிங்கிறாங்க, இஸ்லாமியர்கள் இறைவாங்கிறாங்க, அப்படி இல்லையா? இந்துக்கள் தெய்வம்ங்கிறாங்க, அப்படித்தானே? அப்போ அப்புறம் கடவுளேன்னு சொல்றோம், பிரம்மம்னு சொல்றோம். நாம இதை வணங்குறோம். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க பெரியவங்க எல்லாரும் சொல்லியிருக்காங்க, எதுக்கு கடவுளை வணங்கணும்? கடவுளை வணங்கி நம்ம என்ன கேட்கிறோம்? நான் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரையும் நல்லா வை, எல்லாரையும் காப்பாத்து, அப்படிதானே? நல்லா வைன்னா என்ன? எங்களுக்கு என்னென்ன வேணும், என்ன வேணும்னு வேண்டுறோம்ல. எனக்கு நல்ல உடல் நலம் வேணும். நோய் வந்துருச்சுன்னா இந்த கடவுள்கிட்ட போய் என்ன பண்றோம்? இந்த நோய் குணப்படுத்து, எனக்கு நோய் வராம காப்பாத்து, விபத்துக்கள் வராம காப்பாத்து. அதானே? விபத்தும் வரக்கூடாது, ஆக்சிடென்ட், இன்னும் யாரும் கொலை பண்ணிடக்கூடாது இல்லையா? வேற விலங்குகள் நம்மளை தாக்கிடக்கூடாது, எனக்கு நோய் வரக்கூடாது, எனக்கு இருக்கிற நோய், அப்ப என்னுடைய நோய் துன்பத்திலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு வேண்டணும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம பெரியவங்க. அதே மாதிரி பொருள் வேணும்னா தொழிலை கத்துக்கணும், தொழிலறிவு வேணுமில்ல. ஒரு தோட்டத்துல வேலை செய்யணும்னா கூட அந்த தோட்டத்து வேலையை கத்துக்கணும்ல. பனியன் கம்பெனியில வேலை பார்க்கணும்னா அந்த வேலையை கத்துக்கணும். ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கணும். இப்ப நான் ஆடிட்டர் இருந்தேன், அந்த ஆடிட்டருக்கு தொழிலுக்கு நான் அறிவை வளர்த்துக்கணும் இல்ல, கத்துக்கணும் இல்லை.
அதனாலதான் படிக்க போறப்போ கூட கடவுளை வணங்கிட்டு போங்கிறாங்க. அப்புறம் தொழில் செய்ய போறப்பவும் கடவுளை வணங்க. அப்ப கடவுளை எதுக்கு வணங்க சொல்லியிருக்காங்க? கடவுளை வணங்கினா நல்லா பொருள் வரும். இல்ல அப்படிதான் நம்ம நினைக்கிற பொருள் வரும், பொருளை சம்பாதிக்கலாம், அருள் கிடைக்கும், கடவுளுடைய அருள் கிடைக்கும். அப்புறம் என்னன்னா உறவு பிரச்சனை. நம்ம குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் நம்மள்ட்ட அன்பா இருக்கணும், நம்மளை மதித்து ஒத்து உதவி வாழணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைன்னா கடவுள்கிட்ட போய் சொல்றோம், எனக்கு மாமியார் இப்படி அமைஞ்சிட்டா, எனக்கு கணவன் இப்படி அமைஞ்சிட்டாங்க, மனைவி இப்படி அமைஞ்சிட்டாங்க, பிள்ளைகள் இப்படி அமைஞ்சிட்டாங்க, என் மருமக சரியில்லை. ஒண்ணு அமையலைன்னாலும் அங்கதான் கேட்கறாங்க. கல்யாணம் ஆகலை, யார்கிட்ட போய் மனைவி வேணும் கணவன் வேணும்னு யார்கிட்ட கேட்கறாங்க? அதே கடவுள் எனக்கு கணவனை கொடு, மனைவியை கொடு, பிள்ளைகளை கொடு. அது கொடுக்கவும் வேணும். அது கொடுத்தது நமக்கு உதவியா இல்லை, உபயோகமா இல்லைன்னா அப்பமும் கடவுள் தான் வேண்டாம். இதுதானே வேண்டாம். இந்த மூணு இருந்தா நிம்மதி இருக்கும்னு நாம நினைக்கிறோம். அப்படிதானே? இதுதானே வேண்டுனீங்க இவ்வளவு நாளும். அவங்கவங்க சாமி கும்பிட்டீங்களா இல்லையா? கடவுள் எதுவுமையோ எப்படியோ ஏதோ நம்பி சாமியை கும்பிட்டு அவங்கவுங்க மதத்துல, இப்ப ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள்லாம் சர்ச்சுக்கு போறாங்க, வெள்ளிக்கிழமை மாசுக்கு போறாங்க முஸ்லிம்கள், இந்துக்களும் வெள்ளிக்கிழமையும் போறாங்க, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, திங்கக்கிழமை, வியாழக்கிழமை, இப்படி ஒவ்வொரு நாளும் அமாவாசை, பௌர்ணமி, சிலர் டெய்லியும் போறாங்க. கோயில்ல போய் வணங்குறாங்களோ இல்லையோ, வீட்லயும் வணங்குறாங்க. அப்போ வணங்கி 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 என்ன வேண்டுறோம்? இந்த கடவுளுடைய அருள் வேணும், அங்க துன்பம் இல்லாமல் வாழணும் இப்படின்னு யாரோ சொல்லி இருக்கிறாங்க. யாரோ சொல்லிதானே செஞ்சீங்க, நீங்களாவா வணங்குனீங்க? இன்னொருத்தர் செய்யறத பார்த்து அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் சொல்லி கொடுத்தாங்க. உங்க பெற்றோர்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்க, அப்ப அவங்க இந்து சாமியை வணங்க சொல்றாங்க. பெற்றோர்கள் கிறிஸ்தவரா இருந்தா அந்த சாமியை பிடிச்சி இப்படி இன்னொருத்தர் சொல்லிதானே வணங்குறீங்க. எதுக்கு வணங்குறீங்க? நம்ம நல்லா இருக்கு, இந்த உடல் நல உடல் துன்பம் வரக்கூடாது, உடல்நல பிரச்சனையினால துன்பம் வரக்கூடாது, பொருள் பிரச்சனை துன்பம் வரக்கூடாது, உறவு பிரச்சனை துன்பம் வரக்கூடாது. என்ன இப்ப வராம இருக்குதா? கடவுளுடைய அருள் கிடைச்சிட்டா அதுக்கு பேரு வரம்னு பேரு. வரம் வரம்னு சொல்றாங்கல்ல, கடவுள் அருள்ங்கிறதும் கடவுள் வரம்ங்கிறதும் ஒண்ணுதான். வரம் கிடைச்சிருந்தா அந்த கடவுள் கொடுத்த வரத்தை திரும்ப எடுத்துக்குவாரா? எடுக்க மாட்டார். கொடுத்தா கொடுத்ததுதான். அப்ப நமக்கு கொடுத்திருந்தா இந்த துன்பம் எல்லாம் வரக்கூடாது இல்ல. நம்ம நினைக்கிறது நடக்கணும் இல்ல. நம்ம நினைக்கிறோம் உடல் நலத்தோட வாழணும், பொருள் வளத்தோட வாழணும், நட்பு நலத்தோட வாழணும் நினைக்கிறோம். நினைக்கிறது நடக்கல இல்ல. அப்ப அருள் கிடைக்கல, வரம் கிடைக்கல, அப்படித்தானே அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் கிடைக்கல அப்படின்னு சொன்னா, இந்த மதங்கள்ல கடவுள் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வணங்கணும், வேண்டணும், அதை அறிந்து வேண்ட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு மதங்கள்ல ரகசியமா மறைவாக. ஆனால் அந்த கடவுளை அறியணும்னா சிந்தித்து தான் அறிய முடியும். அதுக்கு மூளை கட்டி முடிக்கப்பட்டிருக்கணும். 14 வயசுலதான் மூளை கட்டி முடிக்கப்படுது. அதான் மெச்சூரிட்டி, வயதுக்கு வருதல்னு பேர். அவங்க தான் கடவுளை அறிந்து வணங்க முடியும். அப்பமும் கூட அந்த சிந்திப்பதற்கு மூளைக்கு திறமை வேணும். அதுக்கு தியானம் செய்யணும். அந்த தியானமும் செய்யறதுக்கு அதை கத்துக் கொடுக்கறதுக்கு குரு வேணும். அப்புறம் அந்த கடவுளை பற்றி அந்த குரு தான் விளக்கி சொல்வார். அப்பதான் நாம் அதை சிந்தித்து விளங்க முடியும். அப்ப கடவுளை பற்றிய விளக்கம் கொடுப்பதற்கும் தியானம் கற்றுக் கொடுப்பதற்கும் நமக்கு யார் வேணும்? குரு வேணும். அப்ப அந்த குரு கிடைக்காதவங்க, அந்த குருவை பிரம்மச்சரியம் கடைபிடிக்கிறவங்க தான் குருவை அடைஞ்சு குருவுடைய உதவியினால கடவுளை பற்றி அறிய முடியும், தவமும் செய்ய முடியும். மற்றவங்க எல்லாம் குழந்தைகள், பெரியவங்க, அவங்களுக்கு தான் என்ன பண்ணாங்க, நீ கடவுள் எதுன்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாம், நீ எதை வேணாலும் வணங்க.
எதை வணங்கினாலும் உனக்கு ஒரு சக்தி கிடைக்கும். உருவமா வணங்கலாம். அதாவது வணங்குறதுன்னா என்னன்னா, ஒண்ணு ஒளி அல்லது ஓசை. அந்த ஒளி மீதோ ஓசை மீதோ மனதை ஒருமுகப்படுத்தி நீ வணங்கலாம். அப்ப ஒளின்னா எந்த உருவத்தை வேணாலும் வணங்கலாம். அது இந்து மதத்துல என்ன சொல்லிட்டாங்க, அந்த கடவுள் அரூபம், உருவம் கிடையாது. ஆனால் அது பக்தர்களுக்கு பல உருவத்தில் தன்னை காட்சிப்படுத்தியது, அவதாரம் எடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த உருவங்களை நீ நினைக்கலாம். கிறிஸ்தவ மதத்துல பிதாவை சொல்றாங்க. பிதாவுக்கு உருவம் இல்லை. அந்த பிதாதான் இயேசுவாக அவதாரம் எடுத்தார், பிறந்தார் அப்படித்தான் சொல்லி. இஸ்லாத்துல இறைவனுக்கு உருவமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க வணங்கும் போது அந்த குரானை ஓதுறாங்க இல்லையா, ஓதுதல் ஓதும் போது அந்த ஓசையை கவனிக்கிறாங்க, ஓசையில மனதை வைக்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் ஒளியில தான் மன வைக்கிறாங்க. இயேசுன்னு நினைச்சா ஒளி தானே, ஒளி அந்த படத்துல பட்டு தானே பிரதிபலிக்குது. அப்ப இயேசுவை நினைக்கிற போது எதை நினைக்கிறீங்க? ஒளிய நினைக்கிறீங்க. இந்துக்கள் சிலையை வச்சு வணங்குறாங்க, படம் வச்சு வணங்குறாங்க. அதுல வெளிச்சம் பட்டு பிரதிபலிச்சா தானே நீங்க பார்க்க முடியுது. அப்ப எதை உணர்றீங்க? ஒளியை தான் உணர்ற. அப்ப உங்க மனதை எதுல வைக்கிறீங்க? ஒளி மேல. இப்படி ஏதோ ஒண்ணுல நீ மனதை வச்சு கொஞ்ச நேரம் மனதுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும். அது கூட இந்த பக்தி மார்க்கத்து, இதுக்கு பேரு பக்தி. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாளிகை நேரம், காலை மாலை இருவேளையும் ஒரு நாளிகை நேரம் இப்படி அதையே நினைக்கணும். இடைப்பட்ட நேரத்துல கொஞ்சம் கொஞ்சம் நேரம், ஒரு நிமிஷம் 2 நிமிஷம், சில நொடிகள் அப்படியாவது நினைக்கலாம். ஆனா காலை மாலை இருவேளையும் அந்த ஒளியவே அந்த ஓசையவே நினைக்கணும். அதுதான் இந்து கோயில் பாருங்க, 2 தரம் திறந்து வைப்பாங்க, காலையில ஒரு தரம், சாயங்காலம்.
12 மணி நேரத்துக்கு ஒரு முறை கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அந்த எது வேணா நினைக்கலாம், எந்த உருவத்தை வேணாலும் நினைக்கலாம், மந்திரம் சொல்லலாம். மந்திரம்னா ஓசை, அதுல ஓம்ங்கிற மந்திரம் தான் உயர்ந்த மந்திரம்னு சொல்லப்படுது. அதாவது சொல்லிட்டு இருக்கணும். அப்படி இருந்தா மனதுக்கு கொஞ்சம் ஆற்றல் கிடைக்கும். இப்ப நம்ம தவம் சொல்றோம் பாத்தீங்களா, தவம் செய்யற அளவுக்கு ஆற்றல் கிடைக்காட்டி கூட கொஞ்சம் கிடைக்கும். அதுல என்ன சொல்றாங்கன்னா, இங்க ஒளிய நினைச்சா, அதாவது உருவத்தை நினைச்சு வணங்கினா ஒரு 25% ஆற்றல் கிடைக்கும். மந்திரம் சொன்னா 50% கிடைக்குமா? சுவாசத்தை மூச்சை கவனிச்சா அது பேர் சுவாச தியானம், 75% கிடைக்குமா? ஆன்மாவை நினைத்தாதான் 100% கிடைக்குமா அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆத்ம தியானம் தான் உயர்ந்த தியானம் மதத்துல. ஆனா அந்த ஆத்ம தியானம் பண்றதுக்கு யாரு வேணும்? குரு வேணும். அப்ப குரு கிடைக்காதவங்க எல்லாம் என்ன செய்யணும்? குருவும் கிடைக்கல, வயசும் வரல. அப்ப அவங்க எல்லாம் என்ன பண்ணணும்? உருவ தியானம், மந்திர தியானம், சுவாச தியானம், ஏதாவது ஒன்றுல மனதை லயப்படுத்தணும். அப்படி செஞ்சா ஒரு ஆற்றல் கிடைக்கும். ஆனா இப்ப நம்ம இந்து கோயில்கள்ல பெரும்பாலான மக்கள் அந்த உருவத்தை தான் வணங்குறாங்க. உருவ வணக்கம், இன்னொன்னு ஓசை வணக்கம், இன்னொன்னு சுவாச வணக்கம், இன்னொன்னு ஆத்ம வணக்கம். அப்போ ஓசையை நினைச்சு ஒளியை நினைச்சு வணங்கினா எத்தனை பெர்சன்ட் வரும்னு சொல்லியிருக்கிறேன்? 25%. இவ்வளவுதான். அப்ப 25% தான் நீங்க நல்லா இருப்பீங்க. 75% எப்படி இருக்கிறோம்? கஷ்டப்படுறோம். புரியுதா? இப்ப வாழ்க்கையில 25% தானே பலன் கிடைச்சிருக்கு. அப்ப நல்லதை 25% தான் நீங்க நல்லதையே செய்ய முடியும். அப்புறம் எப்படி முழுசா நல்லா இருக்க முடியும்? முழுமை நல வாழ்வு எப்படி வரும்? இப்பதானே சொல்றேன். அப்ப முழுமை நல வாழ்வுக்கு என்ன செய்யணும்? ஆத்ம தியானம் பண்ணணும். இப்ப புரிஞ்சுட்டீங்களா? அப்பதான் அந்த ஆற்றலும் வரும், அறிவும் வரும்.
இப்போ இதனாலதான் சொல்றோம், நம்ம இவ்வளவு நாளும் மதங்கள்ல அந்த 25% தான் பெரும்பாலும் பலன் கிடைச்சிருக்கு. ஒரு சிலர் மந்திரங்கள் சொல்லுவாங்க, அவங்களுக்கு 50% பலன் கிடைச்சிருக்கும். 50% அறிவும் வந்திருக்கும், நல்ல அறிவு, நல்லது எது, அந்த ஆற்றல் வர்ற அளவுக்கு தான் அறிவு வரும். சுவாச தியானம் பண்ணா இன்னும் 75% வரும். ஆத்ம தியானம் பண்ணியிருந்தா ஆற்றலும் முழுசா வந்துடும், அறிவும் முழுசா கிடைக்கும், முழுமைதள வாழ்வு வாழலாம். இப்ப புரிஞ்சுட்டீங்களா? இவ்வளவு நாளும் நம்ம செஞ்சதப்ப முழு பலன் வரல. அதுக்குத்தான் இங்க ஆத்ம தியானம் பண்ணணும். அதுக்குத்தான் உங்க ஊர்ல அறிவு திருக்கோயில் கட்டி. அப்போ மற்ற கோயில்கள்லாம் எதுக்கு? உருவமா நினைச்சு வணங்குறதுக்கு இல்லையா? உருவத்தில் மனதை லயப்படுத்துவது, அப்புறம் ஓசையில் மனதை லயப்படுத்துவது, சுவாசத்தில் மனதை லயப்படுத்துவது. இங்க எதுல லயப்படுத்துறோம்? ஆன்மாவில லயப்படுத்துறோம். அதான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஆனா அந்த ஆலய ஆன்மாவில மனதை லயப்படுத்துறதுக்கு உங்களுக்கு கோயில் இல்லையே, இவ்வளவு நாளும் இல்லை, இப்ப வந்துருச்சு இல்ல. இப்ப வந்த பிறவாவது வரணுமா இல்லையா? கொஞ்சம் பேர் தானே வந்திருக்கிறீங்க. நிறைய பேர் வந்தாங்க ஆரம்ப காலத்துல வந்தாங்கல்ல, இப்ப வரல. ஏன்னா அவங்களுக்கு தெரியல எதுக்கு இந்த ஆலயத்துக்கு போகணும், ஏன் தியானம் பண்ணணும் அப்படின்னு. தியானம் பண்ணி ஆற்றலை கூட்டிக்கிட்டு அந்த ஆன்மானா என்னன்னு முதல்ல தெரியணுமே, அந்த பிரம்மத்தை பற்றிய ஞானம் அது இங்கதான் கொடுக்குறோம். புரியுதுங்களா? ஆக்னை, துரியம், துரியாதீதம் எல்லாம் தவம் கொடுத்து, இன்னும் எத்தனை தவம் எல்லாம் கொடுத்துருக்கோம். பஞ்சேந்திரிய தவம், பஞ்சபூத நவகிரக தவம், 9 மைய தவம், நித்யானந்த தவம். அதுல 9 மைய தவம் ரொம்ப உயர்ந்தது. அதுல துரியாதீத தவம் அதுக்குள்ளால அடங்கிடும். அப்ப 9 மைய தவம், பஞ்சேந்திரிய தவம், பஞ்சபூத நவகிரக தவம், நித்யானந்த தவம், இவ்வளவும் செஞ்சுக்கிட்டு இந்த விளக்கம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரம்மத்தை பற்றிய விளக்கம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. அருவம் தானே சொல்றோம் பிரம்மம்.
அரூபம் நம்ம ஒளியாகவோ ஓசையாகவோ மூச்சின் மீதும் மனம் செலுத்தி இருக்கிறோம். ஆனா தெய்வம் அரூபம். எல்லா மதமும் சொல்லியிருக்குது பிரம்மம் அரூபம். முதல்ல அதை வணங்கணும். அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்னா அது எதுன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த பிரம்மத்தை பற்றிய, கடவுளை பற்றிய, ஆன்மாவை பற்றிய ஒரு தெளிவான அறிவு வேண்டும். அதுக்கு பேர் தான் விளக்க ஞானம். எல்லாம் புரிஞ்சுட்டீங்களா? அப்படி விளங்கிக்கிட்டா தான் நாம் அதை நினைக்க முடியும். விளங்கிக்காம எப்படி நினைக்க முடியும்? இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், மானை நினைச்சுக்குங்க. மான் உங்களுக்கு மான்னா என்னன்னு விளங்கும் இல்ல, தெரியும், ஒரு விளக்கம் இருக்கு. ஒண்ணு படத்துலயாவது பார்த்திருப்பீங்க, இல்ல நேர்ல கூட பார்த்திருக்கலாம் இல்லைங்களா? அப்படி படத்திலேயோ நேர்லேயோ பார்த்து நீங்கள் விளங்கி கொண்டிருந்தால் இப்ப நான் மான நினைங்கன்னு சொன்ன உடனே நீங்க நினைச்சிருவீங்க, நினைக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு விளக்கம் இருக்கு. அதே மாதிரி எலிய நினைச்சுக்கீங்கன்னா எலி எல்லாரும் பார்த்திருப்பாங்க. இப்ப எலியெல்லாம் நிறைய கண்ணிலே கிடைக்க மாட்டேங்குது. படத்துலயாவது பார்த்திருப்பாங்க, ரேப் டியர்னு படிப்பாங்க, மான் எலின்னு நினைச்சுக்குவாங்க. ஒரு அபூர்வ விலங்கு இருக்குதுங்க, அதுக்கு பேரு எலிமான். எலிமான் உண்மையிலே இருக்கு, நான் பார்த்திருக்கிறேன். எலிமான் நீங்க பார்த்ததில்லை. இப்ப நான் சொல்றேன், நீங்க எலிமான நினைச்சுக்கீங்கன்னு சொல்றேன், உங்களால நினைக்க முடியுமா? ஏன்? அது பற்றிய விளக்கமே இல்லை. அப்ப நீங்க ஆன்மாவை பற்றிய, கடவுளை பற்றிய, இறைவனை பற்றிய, அது அருவ கடவுளை பற்றிய, அருவ தெய்வத்தை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எப்படி அதை நினைக்க முடியும்? அப்ப இப்ப என்ன தேவைன்னா, அந்த பிரம்மத்தை பற்றிய, அருவ கடவுளை பற்றிய ஒரு விளக்கம் வேண்டும். அதை நீங்க சிந்தித்து தான் விளங்கிக்க முடியும், பார்த்து விளங்க முடியாது. மான காமிக்கலாம் உங்களுக்கு எலிய காமிக்கலாம். எலிமானையே நான் உங்களுக்கு காமிச்சா உங்களுக்கு விளங்கி போயிடும். ஆனா அதை பார்த்து உணர முடியாது. எதை? இறைவன். புலனைந்துக்கும் சொல்லப்படன்.
தொடு உணர்வுக்கோ பார்வை உணர்வுக்கோ தொட்டோ சுவைத்தோ முகர்ந்தோ பார்த்தோ கேட்டோ ஐ அறிவால் அறிய முடியாதவன் இறைவன். புலன் ஐந்துக்கும் சொல்லப்படும். ஏன்னா அது உருவம் இல்லையே. உருவம் இருந்தா கண்ணால பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம், அதுக்கு வாசனை வரும், சுவை வரும், இல்லைங்களா? அதுல இருந்து ஓசை வரும். எப்படி உணர போறீங்க? அப்ப அந்த இறைவனை சிந்தித்து, ஆறாவது அறிவால் சிந்தித்து யூகித்து தான் அறிய முடியும். யூக அறிவு, அசம்சன் சொல்லுவாங்க. அப்ப நீங்க சிந்திக்கணும் இல்ல? அந்த சிந்திக்கிறதுக்கு உங்களுக்கு இப்ப பிறந்திருக்கு. எதனால? உடல் பயிற்சி, காயகல்பம், தவம் எல்லாம் பண்ணிருக்கீங்களே, ஆற்றலை கூட்டி இருக்கீங்களே, மூளை நல்லா சூடாயிருக்குதே, மூளை செல்கள்லாம் இயங்குதே, அப்ப உங்களால முடியும். இப்பதான் அந்த விளக்கத்தை கொடுக்க போறோம். இனிதான் அந்த பிரம்மம்னா என்ன, ஓ இதுதான் கடவுளா, இதுதான் தெய்வமா, இதுதான் அல்லாவா, இதுதான் பிதாவா? எல்லா மதத்திலையும் கடவுள் ஒன்று, கடவுளுக்கு உருவம் இல்லை, அது அங்கெங்கனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்தது, தூணிலும் துரும்பிலும் நிறைந்திருப்பது, அது அழியாதது, அது சர்வ வல்லமை பொருந்தியது, அது பேரறிவு, தி ஆம்னி பொட்டன்ட் ஆம்னி பிரசன்ட் ஆம்னிஷியன்ட் சொல்லுவாங்க. எல்லாம் வல்லது, எங்கும் உள்ளது, யாவும் அறிவது என்றெல்லாம் சொல்றாங்களே, அது இதுதானா அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. இப்போ அந்த விளக்கத்தை கொடுக்க போறேன். ஓகே, ரைட். வாழ்க வளமுடன்.